தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. கோடை வெப்பத்தை தணிக்க இரவு நேரங்களில் கடற்கரைக்கு செல்ல மக்களுக்கு அனுமதி அளிக்க கோரிய வழக்கில் காவல்துறை பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். கோடை வெப்பத்தை தணிக்க இரவு நேரங்களில் கடற்கரைக்கு செல்ல மக்களுக்கு அனுமதி அளிக்க கோரிய வழக்கில் காவல்துறை பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். வணக்கம் மகேஸ்வரி, கூடுதல் விவரம்.
சென்னை திருமங்கலத்தைச் சேர்ந்த ஜலீல் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அவர் தாக்கல் செய்திருந்த அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், கோடை வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் வீடுகளுக்குள் முடங்கி கிடக்கக்கூடிய மக்கள் உளவியல் ரீதியாகவும் பண ரீதியாகவும் பாதிக்கப்படுவதாக அந்த மனுவில் தெரிவிக்கிறார். மேலும் சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைத்து சென்னை மாநகராட்சி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் மருத்துவ வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்காக கடற்கரை பூங்காக்களை நாடக்கூடிய மக்களை இரவு ஒன்பதரை மணிக்கு மேல் காவல்துறையினர் துரத்தி விடுவதாக அந்த மனுவில் புகார் ஒன்றையும் தெரிவிக்கிறார். கடற்கரை பூங்காக்களுக்கு வரக்கூடிய மக்களை ஆஹ் அந்த இரவு வரை இருக்க அனுமதிக்க வேண்டும் என்று டிஜிபிக்கும் மாநகர காவல் ஆணையருக்கும் மனு அளித்தும் அந்த மனு மீது எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை எனவும் தன்னுடைய மனுவை பரிசீலித்து வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்க கடற்கரைக்கு செல்லக்கூடிய மக்களை துரத்தக்கூடாது என காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் தெரிவிக்கிறார். இந்த மனுவை விசாரித்த நீதியரசர்கள் ஜி ஆர் சாமிநாதன் மற்றும் டி பி பாலாஜி அடங்கிய அமர்வானது இந்த மனு தொடர்பாக தமிழக டிஜிபி மற்றும் சென்னை மாநகர காவல் ஆணையர் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். மாலதி.
மகேஸ்வரி, இந்த உத்தரவு குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.